போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Madurai மாவட்டம் உசிலம்பட்டிக்கு அருகே உள்ள டி மீனாட்சிபுரத்தைச் சேர்ந்தவர் சிவா. 32 வயதான இவர் நாகையாபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் காவலராக பணியாற்றி வந்தார். சிவாவுக்கு திருமண வயது நெருங்கிய நிலையில் அதற்காக வரன் பார்க்கப்பட்டு வந்தது. அதன்படி சிவாவுக்கும் பாப்பிநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த பொன்மணி என்ற பெண்ணுக்கும் பெற்றோர்கள் முன்னிலையில் கடந்த 2020 திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு ஒரு மகன் உள்ளார். திருமணம் நடந்த ஒரு சில மாதங்களில் கணவன் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனிடையே யாரும் எதிர்பாராத சமயத்தில் பொன்மணி கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன் உயிரிழந்து விட்டார். அதிர்ச்சியடைந்த பொன்மணியின் பெற்றோர் தங்கள் மகளின் இறப்பிற்கு காவலர் சிவாதான் காரணம் என குற்றம் சாட்டி வந்ததாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் பொன்மணி இறந்துவிட்டதால் அவர்களது மகன் பாப்பிநாயக்கன்பட்டியில் உள்ள பாட்டி வீட்டிலேயே வளர்ந்து வந்தார். இது ஒரு புறம் இருக்க, காவலர் சிவா மங்கள் ரேவை சேர்ந்த ரஞ்சிதா என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு பாட்டி வீட்டில் இருந்த தனது மகனை தன்னுடன் அழைத்துச் செல்ல முடிவெடுத்திருக்கிறார். ஆனால் இதற்கு பொன்மணியின் உறவினர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் இரு தரப்பினரிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. ஆனால் அதையும் மீறி சிவா தன்னுடைய மகனை அழைத்து வந்து பள்ளியில் சேர்த்து படிக்க வைத்துள்ளார். இதனால் சிவாவுக்கும் முதல் மனைவியின் குடும்பத்தினருக்கும் இடையே முன்விரோதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் தன்னுடன் பணியாற்றும் காவலரின் இல்ல நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சிவாவும் அவரது இரண்டாவது மனைவி ரஞ்சிதாவும் பாப்பிநாயக்கன்பட்டிக்கு டூ வீலரில் சென்றுள்ளனர். அப்போது திடீரென குறுக்கே வந்த மர்ம நபர் ஒருவர் இவர்களை டூ வீலரிலிருந்து கீழே தள்ளி இருக்கிறார். அந்த சமயம் யாரும் எதிர்பாராத விதமாக திடீரென தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சிவாவை சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றார். இந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்த சிவா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த பாப்பிநாயக்கன்பட்டி காவல்துறையினர் சிவாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த கொலை சம்பவம் குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் காவலர் சிவாவுக்கும் அவரது உறவினர்களுக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்தது தெரிய வந்தது. அதன் நீட்சியாக டூவீலரில் சென்று கொண்டிருந்த சிவாவை முதல் மனைவியின் சகோதரரான அர்ஜுனன் என்பவர்தான் கொலை செய்தார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் குற்றவாளியை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.